இது எனக்கு நடந்த ட்ரூ இன்சிடென்ட்டுங்க. இன்னைக்கு மகா கந்த சஷ்டியோட விரத நாள் ஒண்ணுங்க. இது குட்டி ஸ்டோரின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நடந்த ஸ்டோரி இது, வந்து கற்பனை கதை கிடையாது. எனக்கு நடந்த கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். நேற்று ஆக்சுவலி அமாவாசைங்க. அமாவாசைன்னு காலையில ஏழு மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பி எங்க குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. போற வழியில கார்ல உட்காந்து நினைக்கிறேன், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகா, எப்பவுமே நான் உன்னை வந்து பார்ப்பேன், இன்னைக்கு நான் உன்னை பார்ப்பனா, எனக்கு எங்கேயாவது வாய்ப்பு கிடைக்குமா உன்னை பார்ப்பேன்னு அப்படின்னு சொல்லிட்டு மனசுல தாங்க நினைச்சேன். சூப்பரா எனக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாருங்க. சூப்பரா அப்படி ஒரு அலங்கார ரூபமா எனக்கு வந்து காட்சி அளிச்சாரு. இது உண்மை. மனசார முருகனை நினைச்சு வழிபடுறவங்களுக்கு அவர் என்னைக்குமே கைவிட மாட்டாரு. எந்த ரூபத்திலயாவது உங்களுக்கு காட்சி கொடுப்பாருங்கிறத நான் உண்மையா நம்புறேன். யார் யாரெல்லாம் நம்புறீங்க?